விருச்சிகம்,
ஓம் விக்னேஸ்வராய நமக. மம குலதேவதாமுனியப்ப சுவாமியே நமக. பேரன்பு மிக்க 360 டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். சூரிய பகவானோடு இணைந்த சுக்கிர பகவான், அவரோடு இணைந்த தனாதிபதி, இவர்களுடைய பார்வையினால் யோகமும் லாபமும் பெறக்கூடிய வாய்ப்பு பெற்ற விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம், அதாவது நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி மாதம் 6ஆம் தேதி முதல் 12ஆம் தேதி வரை, அதாவது 19/5/2024 முதல் 25/5/2024 வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். அதன்படி முதல்ல கிரக அமைப்புகள். உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்திலே சனி பகவானும், 5ஆம் இடத்திலே ராகு பகவானும் செவ்வாய் பகவானும், 6ஆம் இடத்தில் தனித்த புத பகவானும், 7ஆம் இடத்திலே சூரிய பகவான் சுக்கிர பகவான் அவரோடு குரு பகவானும், பாக்யாதிபதியாகிய சந்திர பகவான் உங்கள் ராசிக்கு 11, 12, 1, 2 ஆகிய இடங்களில் பயணிக்க காத்திருக்கின்றார். உங்கள் ராசிக்கு லாபஸ்தானத்திலே கேது பகவான் இருக்கார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். விருச்சிகராசி என்பதிலே பொதுவாக சந்திராசிரமமோ வேதியோ இல்லாது இருந்தால் அந்த வாரம் ஒரு சிறந்த வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதன்படி இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசிரமோ வேதியே கிடையாது. ஒவ்வொரு நாளும் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தில் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமைக்கு 19/5/2024 திதியை பொறுத்தளவுக்கு வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதி மதியம் 3 மணி வரையும், அன்றைய நட்சத்திரம் அஸ்த நட்சத்திரமும் அமிர்தயோகமும் கூடிய சுபமுகூர்த்த நாளாக வருகிறது. இந்த வாரத்தில் முதல்ல சுபமுகூர்த்த நாள் அதுதான். இந்த வைகாசி மாதத்தின் முதல் சுபமுகூர்த்த நாளும் அதுதான். அடுத்தபடியாக 20/5/2024 திங்கட்கிழமை அன்னைக்கு மாலை 4:30 மணி வரை துவாதசி திதியும், வளர்பிறை துவாதசி திதியும், அதன் பின்பு திரியோதசி திதியும் வருகிறது. இந்த திரியோதசி திதி வந்தாலே பிரதோஷம்னு சொல்லி பேர். அப்போ இந்த நாள் பிரதோஷ நாள். ஆனால் நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம், சித்தயோகம் கூடிய நாள், ஆனாலும் கரிநாள். அடுத்து செவ்வாய்க்கிழமை 21/5/2024 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு திரியோதசி திதி மாலை 6 மணி வரையும் சுவாதி நட்சத்திரமும் சித்தியோகம் கூடிய நாளாக அமைகிறது. அடுத்து 22/5/2024 புதன்கிழமை அன்னைக்கு சதுர்த்தசி திதி இரவு 7 மணி வரை விசாக நட்சத்திரம் கூடிய நாள். அந்த புதன்கிழமை அன்னைக்கு 3 விசேஷங்கள். ஒன்று, அன்று வைகாசி விசாகம். ரெண்டாவதாக அன்று ஸ்ரீ நரசிம்மருடைய ஜெயந்தி. மூன்றாவதாக இதுவரை சூரிய பகவான் வாட்டி வதைத்து கொண்டிருந்தார். அக்னி நட்சத்திரமாக ஜோதி புலம்பாக காட்சி தந்திருந்தார். இன்று அக்னி நட்சத்திரத்தின் முடிவு நாள். அடுத்து வியாழக்கிழமை 23/5/2024 அன்று பௌர்ணமி திதி. காலை 9 மணி வரை விசாக நட்சத்திரம், அதன் பின்பு அனுச நட்சத்திரம். சித்த யோகம் கூடிய இந்த நாள் காஞ்சி மகா பெரியவருடைய ஜெயந்தி நாள். அடுத்து 24/5/2024 வெள்ளிக்கிழமைக்கு பிரதமை திதியும் காலை 10:30 மணிக்கு மேலே கேட்டை நட்சத்திரம் வருகிறது. அன்று மரணயோகம் கூடிய நாள், வெள்ளிக்கிழமைக்கு மரணயோகம். அடுத்து 25/5/2024 சனிக்கிழமை, இந்த வாரத்தில் கடைசி நாள், துவிதியை திதி, கிருஷ்ணபட்சத்து துவிதியை திதியும் பகல் 11 மணிக்கு மேலே மூல நட்சத்திரம் வருகிறது. சித்தயோகம் கூடிய நாள். இதுதான் இந்த வாரத்திற்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். விருச்சிகராசி என்பதே உங்களுக்கு இந்த வாரம் பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். சுக்கிரனுடைய பார்வை இருக்கிறதும் பாக்கிய யோகங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறனாலும் பாக்கியாதிபதியின் வருகையினாலும் லாபங்கள் நிறைய கிடைக்க போதும். பணப்பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். கடன் நோய் வம்பு வழக்குகள் காணாமல் போய்விடும். தன வாக்கு குடும்பஸ்தானம் பல்கி பெருகும். ஜீவனாதிபதியால் பலன்கள் நிறைய கிடைக்கும். அப்போ இவ்வளவு லாபமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்க காரணத்தினால தொழில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. சுக்கிரனோட சேர்ந்திருக்கனால தொழிலில் அபிவிருத்தி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண்பீர்கள். புது தொழில், புது வியாபாரம் அல்லது வியாபாரத்தில் பெருக்கங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருந்தால் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. ஏன்னா முதல்ல நான் சொன்ன மாதிரி பாக்கியாதிபதி வந்தாலே அவ்வளோ பாக்கியம் கிடைக்கும். அந்த பாக்கியாதிபதியின் வருகை இந்த வாரம் உங்களுக்கு கிடைச்சிருக்கனால எல்லா யோகங்களும் உங்களுக்கு நிறைய கிடைக்கப் போகிறது. அதனால் பொருளாதாரம் ஏற்றமே காண்பீர்கள். கடன் நோய் வம்பு வழக்குகள்லாம் வந்து விளையக்கூடிய வாய்ப்பு உண்டு. முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்பு, தொழில் வியாபாரத்தில் சிறந்து வழங்கக்கூடிய வாய்ப்பு, இவையெல்லாம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் பொன்னான வாரம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதுவரை இருந்து வந்த பணிச்சுமைகள் எல்லாம் மாறி லாபத்தையே கொடுக்குற அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் உங்கள் கீழ் பணிபுரியக்கூடிய நபர்கள் ஒத்துழைப்பு தருவார்கள். பலன்கள் பயன்களும் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரம் வந்து ஒரு சூப்பரான வாரம்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. இதெல்லாம் விட இந்த வாரத்தை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா சுபமங்கலத்தை பற்றி பேசுறதுக்கான வாய்ப்பு இருந்தால் சுபமங்கல யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். சுபமுகூர்த்தத்தை போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சுபமங்கலத்தை பேசுவதற்கான வாய்ப்பு உண்டு. லாபங்களும் யோகங்களும் பல்கி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் அருமையான வாரம். முன்பு இருந்த சுணக்க நிலைகள்லாம் மாறிவிடும். இனி வரும் காலகட்டங்களில் உங்களுடைய அடுத்தடுத்த வகுப்புகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும், முன்னேற்றத்திற்கான வாய்ப்பு கிடைக்கும். இதெல்லாம் பயன்படுத்திக்கொள்ளுங்க. பெண்களுக்கு இந்த வாரம் யோகமான வாரம். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகும். குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும். உங்களுடைய குடும்பம் அந்யோன்யமாகவும் ஒற்றுமையாகவும் திகழக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களால் சுப செய்திகள் கிடைப்பதற்கும் சுப லாபங்கள் பெறுவதற்கும் வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. சுப பலன்கள் கூடிய இந்த வாரம் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் சிறப்பாக இருப்பீர்கள். நல்ல பலன்கள் நிறைய கிடைக்கும். இவற்றையெல்லாம் விட முக்கியமான விஷயம், மனம் விரும்பிய பல விஷயங்கள் கை கொடுத்து வருவதற்கான வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு சுபமங்கலங்கள் கிடைக்கும். வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகள் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு அதிகமான பலன்கள் கிடைக்கும். பயனும் பலனும் நிறைந்த இந்த வார்த்தை நீங்கள் பயன்படுத்தினால் பலனுக்குரிய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அன்பர்களே, இந்த வாரத்தில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு சொல்லி பார்க்குறப்ப பிரதோஷ காலகட்டங்களில் நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்கள். பௌர்ணமி திதியில் அவரவருடைய இல்லத்து குலதெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். இஷ்ட தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக பெண் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்கள். இந்த வாரத்தில் வைகாசி விசாகம் வருகிறது, முருகப்பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் இந்த வாரம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய காரணத்தினால லாபங்களும் யோகங்களையும் நிறைய அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திக்கொள்ளுங்க. குரு பகவானுடைய பார்வையை பார்ப்பதனால குழந்தைகளால் லாபமும் குழந்தைக்கு லாபமும் கிடைக்கும். சுபமங்கலத்தை நிறைய அடையக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையும். பொதுவாக விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு யோக பலன் தரக்கூடிய வாரமாக அமையும். முக்கியமான சில விஷயங்கள் என்னென்னு கேட்டால், பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக கலைத்துறை, விளையாட்டுத்துறை, ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட துறை, இதிலெல்லாம் முன்னேற்றத்தை நோக்கி செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிறைய கிடைக்கக்கூடிய யோகங்கள் உண்டு. எல்லாற்றையும் விட மாணவ செல்வங்களுக்கு இந்த வாரம் பலம் பொருந்திய வாரமாக அமையும். இறை பலம் கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய காத்திருக்கனால இந்த வாரத்தில் பலன் நிறைய கிடைக்கப் போகிறது. இந்த பலனையெல்லாம் நீங்கள் அனுபவித்து லாபத்தை அடைய ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.